ஹலோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். நீங்கள் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் தான் நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தீங்க எவ்வளோ நாளாக. நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் இனிமேல் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாதியில் வர பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டுடியோவில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுடைய யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே ப்ளஸ் ஐக்கான் மாதிரி ஒன்று இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கேலரிக்குள்ளே போகும். உங்களுடைய கேலரிக்குள்ளே இருக்க வீடியோவை ஏதாவது ஒரு வீடியோவை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஷார்ட்ஸுக்கு தான் சூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து பெரிய வீடியோவும் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஷார்ட்ஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ ஷார்ட்ஸை ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு நார்மலாக தலைப்பு, இந்த வீடியோக்கான தலைப்பை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பொதுவான வீடியோ தான். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கான கண்டென்ட்டை நீங்கள் வந்து ஏற்கனவே லென்த்தாக அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் வந்து இந்த ஷார்ட்ஸுக்கு கீழால் அப்லோட் பண்ணிக்கலாம். அது எல்லோரும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரீல்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கமாண்டு இயக்கனாலும் இயக்கலாம், முடக்கினாலும் முடக்கலாம் கமாண்டு. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் பதிவு அப்படின்னீங்கன்னா உங்களுடைய ஷார்ட்ஸ் வந்து பதிவாக ஆரம்பிச்சிடும். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் போய்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகிருக்கும். நார்மலாக நீங்கள் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருந்தாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை புது அப்டேட்னால நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டுடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை தட்டிங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.